முதல்ல நீங்க அமானுஷ்யனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அமானுஷ்யம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க. அது சிவன்னா யாரையா அப்படின்னு கேட்டா உடனே என்ன பண்றாங்க, ஒரு சிவலிங்கத்தை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நிறைய ருத்ராட்சத்தை எடுத்து போட்டுக்கிறாங்க. ருத்ராட்சத்தை எல்லாம் போட்டுக்கிட்டா உடனே சிவன் அவங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தலையில முடியில ஃபுல்லா தலைமுடி ஃபுல்லா சடாமுடியா வச்சுக்கிறாங்க. சடாமுடியா வச்சுக்கிட்டா உடனே அவன் சிவன் பக்தன் அப்படின்னு சொல்றாங்க. காத்துதான் சிவம்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ சிவம் தான் மூலமான கடவுள்னா எதுக்கு முருகப்பெருமானை வச்சிருக்காங்க, எதுக்கு பெருமாளை வச்சிருக்காங்க?
இப்போ வாசியோகம் செய்யறதுனால நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்குமா ஐயா?
உடல் ஆரோக்கியம் பத்தி இன்னைக்கு மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு இருக்கு. எல்லாரும் விழிப்புணர்வோட செயல்படுறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, காலையில ஆன உடனே வாக்கிங் போயிடுறாங்க, அதுக்கப்புறம் பிராணாயாமம் பண்றாங்க, அதுக்கப்புறம் நிறைய உடல் சம்பந்தப்பட்ட எக்ஸசைஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனா இவ்வளவும் உடலுக்குரிய எக்ஸசைஸ் தான் பண்றாங்களே தவிர நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய மூச்சு காத்துக்குரிய எக்ஸசைஸ் அவங்க பண்றது இல்ல. அப்படி மூச்சு காத்துக்குரிய எக்ஸசைஸ் பண்றாங்க அப்படின்னா பிராணாயாமம் பண்றாங்க. ஆனா பிராணாயாமம் வந்து மூச்சு காத்துக்குரிய எக்ஸசைஸா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க, மூச்சு பயிற்சி பண்றேன், மூச்சு காத்துக்குரிய எக்ஸசைஸ் பண்றேன், அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லுவாங்க. ஆனா இது எல்லாமே வெளியில இருக்க காத்த உள்ள இழுக்கிறாங்களே தவிர ஆனா உள்ள இருக்க காத்த அவங்க புனிதப்படுத்தல. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே உள்ள இருக்க காத்த புனிதப்படுத்துறது தான் இந்த வாசியோக பயிற்சி. ஆனா பிராணாயாமம்ன்றது அப்படி கிடையாது. வெளியில இருக்கிற காத்த உள்ள இழுத்து வச்சுக்கிறது. நீங்க வெளியில இருக்கிற காத்த ஒரு உடம்புல அதிகமா இழுக்க இழுக்க உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்லாம் கெட்டு போய் நல்லபடியா உடம்புல பிரச்சனை தான் வருமே தவிர வேற எந்த நல்ல காரியங்களும் நடக்காது. பிராணாயாமத்திலையும் நடக்காது, மூச்சு பயிற்சியிலையும் நடக்காது. ஆனா வாசியோக பயிற்சியில மட்டும்தான் உள்ள இருக்கிற காத்து புனிதப்படும். உள்ள இருக்கிற காத்து புனிதப்பட்டா மட்டும்தான் நீங்க உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் போக்க முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய உயிருக்கு தான் தெரியும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய எந்த இடத்துல எந்த நோய் இருக்குன்னு. அந்த உயிர் தான் உங்க உடம்ப சரி பண்ணணுமே தவிர உங்க உடல் உயிரை சரி பண்ண முடியாது.
ஏன்னா உடலை விட்டு கடைசியில பிரிஞ்சு போறது உயிர் தானே தவிர இந்த உடல் கூட மண்ணுக்கு போயிருது. அதே மாதிரி நம்ம தீயிட்டு எரிச்சிடுறோம், என்னென்னவோ பண்ணிடுறோம் இந்த உடம்ப. ஆனா நம்ம உயிரை ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது. அப்ப அந்த உயிரான அந்த வாசியை வச்சு நம்ம வாசியோக பயிற்சி செஞ்சா கண்டிப்பா உடல்ல எப்பயுமே ஆரோக்கியமா அந்த வாசி வச்சிக்கும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் வாசியோக பயிற்சி செஞ்சா மட்டும்தான் உடல் ஆரோக்கியமா இருக்கும். மற்றபடி எந்த மூச்சு பயிற்சி பண்ணாலும், எந்த பிராணாயாமம் பண்ணாலும், எந்த உடலுடைய எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் உடல் ஆரோக்கியமா இருக்காது. வாசியோக பயிற்சி செஞ்சா மட்டும்தான் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஐயா அருமையா விளக்கம் தந்தீங்க. இப்போ பெண் தெய்வம் ஆண் தெய்வம் எதுக்கு இந்த பாகுபாடுங்க ஐயா? தெய்வங்கள்லயும் ஆண் பெண் இருக்குங்களா? அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க ஐயா.
தெய்வம் அப்படின்னாலே காத்துன்னு நாங்க சொல்லிட்டோம், அதுதான் உண்மையான விஷயம். ஆனா அந்த காத்துல பெண் தெய்வம் ஆண் தெய்வம்னு ஏன் ஐயா பிரிச்சு வச்சிருக்காங்க சித்தர்கள் அப்படின்னு கேக்குறீங்க. ஏன் பெண் தெய்வம் ஆண் தெய்வம்னு பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஜீவராசிலையும் பெண்ணும் இருக்கு ஆணும் இருக்கு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா ஜீவராசிலையும் பெண்ணும் இருக்கும் ஆணும் இருக்கும். அதனால இந்த பெண் ஆண் அப்படின்னு மனிதர்களுக்குள்ள பிரிக்க வச்சு அதன் மூலியமா சில தெய்வங்களை வச்சிருக்காங்க, தெய்வ வழிபாட்டை வச்சிருக்காங்க. ஆனா காற்றுல இறந்து போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய காற்று வெளியே போனதுக்கு அப்புறம் பெண்ணுக்குன்னு ஒரு காற்றும் ஆணுக்குன்னு ஒரு காற்றும் கிடையவே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா காற்றுமே ஒரே காற்று தான், எல்லா வாசியுமே ஒரே வாசி தான். ஆனா அந்த ஒரே வாசிய நீங்க வழிபட முடியாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு இனத்துக்கு ஏத்தபடி ஆண் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, பெண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப யானையில பாத்தீங்கன்னா ஆண் யானைன்னு ஒண்ணு இருக்கும், பெண் யானைன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா அந்த ஆண் யானை பெண் யானைன்றது உடல் ரீதியா கொண்ட விளக்கம் தானே தவிர, வேறுபாடு தானே தவிர, ஆனா உயிர் ரீதியா பார்த்தா ரெண்டுமே ஒண்ணுதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு உயிர்களும் ஒண்ணுதான். ஆண் உயிரும் ஒண்ணுதான், பெண் உயிரும் ஒண்ணுதான் எல்லா உயிர்கள்லயும். ஆனா அந்த உயிருக்குள்ள ஓடக்கூடிய காற்று எப்பயுமே ஒரே காற்று தான். ஆணுக்கும் ஒரே காற்று தான், பெண்ணுக்கும் ஒரே காற்று தான். ஆனா உடலுடைய அமைப்பு மட்டும்தான் ஆணுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பெண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால அந்த உடல் அமைப்பை வச்சுதான் எல்லா சித்தர் மகான்களும் ஆண் தெய்வங்களையும் கண்டுபிடிச்சாங்க, விக்கிரகங்களா வச்சாங்க, பெண் தெய்வங்களையும் விக்கிரகங்களா வச்சாங்க. இதுதான் உண்மையான விஷயம். பெண் உயிருக்கு ஒரு காற்றும் ஆண் உயிருக்கு ஒரு காற்றும்னு தனியாலாம் கிடையவே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா காற்றுமே ஒண்ணுதான், எல்லா தெய்வங்களும் ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொரு உயிர்கள்லயும் பெண் ஆண்னு பிரிஞ்சிருக்கனால அதை பகுத்தறிவோட நல்லபடியா வேறுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பெண் தெய்வத்தையும் உருவாக்குனாங்க, ஆண் தெய்வத்தையும் வடிவமைச்சாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க ஐயா. ஐயா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல மற்றும் உலகம் ஃபுல்லா பிரசித்தி பெற்ற தெய்வம்னு பார்த்தா நம்ம முருகரை தான் ஐயா அனைவரும் கும்பிடுறோம். இந்த முருகர் என்பவர் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கடவுளா, இல்ல நம்மள மாதிரி மனிதரா பிறந்து வாசியோகம் செய்து மேல்நிலை அடைந்த ஒரு ஞானியா இல்ல கடவுளானவராங்க ஐயா? இதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க.
முருகரை பத்தி நிறைய சர்ச்சைகள் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆதி மூலமான தமிழன் தான் முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தமிழ் கடவுள்ன்றதுனால உடனே இவங்க ஆதி மூலமான தமிழன் தான் முருகர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. சித்தர் மகான்கள் எல்லாம் சிவனை வழிபட்டுக்கிட்டே வந்தாங்க. சிவனை வழிபட்டுக்கிட்டு வந்த உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த குடும்பத்துல சிவபெருமானுக்கு பிறந்ததுதான் முருகப்பெருமான், அப்புறம் வந்து விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இது எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு பிறக்கப்பட்ட முருகரும் விநாயகர் பெருமானும் ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்ப முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா விநாயகருக்கு மனைவியே கிடையாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்படிலாம் நிறைய விஷயங்களை சித்தர் மகான்கள் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இது எல்லாமே சித்தரிக்கப்பட்ட விஷயங்கள் தானே தவிர இதுடைய ஆதி மூலமான உண்மைகள் இது கிடையாது. எப்படி வாசிக்கு வயசாகாது அப்படின்றதுக்காகத்தான் எப்பயுமே முருகப்பெருமான வடிவமைச்சிருக்காங்க. வாசி அப்படின்றதுக்கு அதாகப்பட்டது காற்று அப்படின்றதுக்கு எப்பொழுதும் வயசாகாது. அதனால முருகப்பெருமானுக்கு வயசே ஆகாது. அதனாலதான் குழந்தை வடிவில நிக்கிற மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வள்ளி தேவயானைன்னு ரெண்டு பேரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க மனைவிமார்களா. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே நாடிகள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சந்திர நாடி சூரிய நாடி தான் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய இரண்டு மனைவிகள். அதைத்தான் வந்து வள்ளி தேவயானைன்னு சித்தர் மகன்கள் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் கையில இருக்கிற வேல் வந்து முக்கோணத்தை குறிக்கும். முக்கோணம் அப்படின்றது வந்து ஸ்ரீ சக்கரம். முக்கோணம் தான் இந்த உலகத்துல ஆதி மூலமான வடிவம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆதி மூலமான வடிவத்தை தன் கையில வேலா ஏந்தி உட்கார்ந்து இருக்கிறது தான் முருகப்பெருமான். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஆதி மூலமான அந்த காத்து அது எப்பொழுதும் வயசாகாதுன்றதுனாலதான் சின்ன குழந்தையா முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணாங்க.
இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வாசிக்கும் வயசாகாது, முருகப்பெருமானுக்கும் வயசாகாது. அந்த முருகப்பெருமானுடைய ஆதி மூலமான வடிவமான அந்த முக்கோணத்தை சேர்ந்ததுதான் அவருடைய வேல். இது எல்லாமே சித்தர் மகான்கள் தன்னுடைய அறிவின் கூர்மை மூலியமா இந்த முருகப்பெருமான வடிவமைச்சாங்க. அறிவுக்கும் எப்பொழுதும் வயசாகாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்பொழுதுமே நீங்க கற்ற அறிவுக்கும் உங்க கற்ற அனுபவத்துக்கும் எப்பொழுதும் வயசாகாது. அதனாலதான் முருகப்பெருமான எல்லாரும் அறிவாளின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான சித்தர் மகான்கள் சொல்றது வாசி கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசிதான் முருகப்பெருமானுடைய ஆதி மூலமான உருவம். இப்படித்தான் முருகப்பெருமான எல்லா சித்தர் மகான்களும் பிரதிஷ்டை பண்ணாங்க.
இந்த பதிவுல நம்ம ஐயா கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் அறிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அடுத்த பதிவிலும் நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். உங்களுக்கு நிறைய கேள்விகள் தோன்றி இருக்கலாம். அந்த கேள்வியெல்லாம் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம அடுத்த பதிவுல ஐயா கிட்ட கேட்கலாம். நன்றி.